முருகனை வணங்கி ஆறு படை வீடு கொண்ட முருகனின் ஏழாம் படை வீடாக பசுமுன்னிலே வீற்றிருக்கக்கூடிய தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி, காளையார் கோவிலிலே கட்டிய கோபுரத்திற்காகவும் தன்னை நம்பி வந்த கட்டபொம்மனின் தம்பி ஊமத்துரைக்காகவும் தன்னுடைய இன்னுயிரை தூக்கு கயிறில் முத்தமிட்டு இருக்கக்கூடிய என்னுடைய முப்பாட்டனார் மாமன்னர் மருதுதேவர் அவர்களை வணங்கி, இந்திய தேச விடுதலைக்காக தன்னுடைய உடல் பொருள் ஆவி அத்தனையும் அர்ப்பணித்து இந்தியா தாய் திருநாட்டின் விடுதலை ஒன்றே என்னுடைய இலக்கு என்று தன்னுடைய இறுதி உயிர் மூச்சு வரை போராடிய வங்கத்து சிங்கம் நமக்கெல்லாம் தேசத்தந்தை மாவீரர் நேதாஜி அவர்களுடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி, காடு வெட்டி கரையமைத்து நாடுகளை கட்டமைத்து நாடாண்ட என்னுடைய அத்தனை முன்னோர்களின் பொற்பாதம் தொட்டு வணங்கி, வீதிகளிலே புழுதி பறக்க புலி பொறித்த செங்கொடி ஏந்தி அதிகாரம் அனைத்தும் மக்களுக்கே என்கின்ற வகையிலே மக்கள் பணியாற்றக்கூடிய அன்பார்ந்த அனைத்து தலைவர்களையும் அன்பின் உறவினர்களுக்கும் நான் சார்ந்துள்ள முக்குலத்தோர் வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக சிரம் தாழ்ந்த என்னுடைய வணக்கத்தை பதிவு செய்கிறேன். இதன் மூலமாக தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் நாம் சொல்ல வேண்டியது ஒன்று இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டம் தோல்வி நினைச்சீங்களா? யாராவது யார் சொல்லுங்க, தோல்வின்னு யாராவது நினைக்கிறீங்களா? என்ன இல்ல மாபெரும் வெற்றி நினைக்கிறீங்களா? சரி, என்ன சொல்ல வரேன், இதே தான் அங்க மீட்டிங்க்கு அனுமதி கொடுத்திருந்தா ரேடியோ காரனுக்கு நம்ம காசு கொடுக்கணும், ஸ்டேஜ் போடுறதுக்கு நம்ம காசு கொடுக்கணும், மற்ற உறவினர்களுக்கு நம்ம செலவு பண்ணணும். அரசாங்க செலவுல நமக்கு ஒரு மேடை அமைத்து கொடுத்திருக்கக்கூடிய தமிழக அரசுக்கு நன்றி. ஏன்னா அங்கேனா கூட அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் அனுமதி, இங்க வந்து ஒரு நாள் முழுக்க அனுமதி. என்ன வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் பேசலாம். பேசுறதுக்கு வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கிடையாது. ஆமா, ஃபேன் ஓடுது, லைட் இருக்கு, கொஞ்சம் ஏர் கூலர் இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். சரி, அடுத்த ஆர்ப்பாட்டத்தை அதையும் கேட்போம். குளிர்ச்சியா இருக்கு, அதனால ஒன்றும் இப்போதைக்கு தேவைப்படாது. அப்படி இப்ப நம்ம இங்க கூடி இருக்கக்கூடியது எதுக்குன்னா, நம்மளுடைய வரலாறுகள் திருடப்படுது, வரலாறுகள் மறைக்கப்படுதுன்னு சொல்றோம். இங்க இருக்கிற எத்தனை பேர் புத்தகம் வாசிக்கின்ற பழக்கம் இருக்கு உங்களுக்கு? புத்தகம் வாசிக்கின்ற பழக்கம் எத்தனை பேர் இருக்கு? நம்ம ஒரு முப்பது பேர் இருந்தோம்னா அதுல ரெண்டு பேர் வாசிக்கிறோம். இதுதான் நம்ம செய்யக்கூடிய தவறு. என்ன செலவுகள் இருந்தாலும் கூட ஒரு குறிப்பிட்ட தொகை உங்க மாவட்டத்தில் என்னைக்கு வந்து புத்தக கண்காட்சி போடுறாங்களோ, புக்கு வாங்குறீங்களோ வாங்கலையோ, ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் புத்தக கண்காட்சிகளை போய் உழவுங்க, தேடுங்க, ஒவ்வொரு சென்டரா பாருங்க, எங்க நம்ம முக்குலத்தோருடைய வரலாறு வச்சிருக்காங்க, எங்க தேவர் வரலாறு வச்சிருக்காங்க, எங்க நேதாஜி வரலாறு வச்சிருக்காங்க, எங்க மருதுபாண்டியர் வரலாறு வச்சிருக்காங்க, எங்க சேதுபதியுடைய வரலாறு வச்சிருக்காங்க, எங்க பூலித்தேவன் வரலாறு வச்சிருக்காங்க அப்படிங்கிறத கேட்கணும். இப்ப எனக்கு சில சில வடிவேல் காமெடிலாம் இடையில ஞாபகம் வரும். காசியை போய் பார்த்துருக்கலாம், கப்பல் நல்லா அடி புல்லட்டு பாண்டி அப்படி தெளிவா தெரியணும், புல்லட்டு பாண்டி நல்லா அடிச்சு விடுன்னு வாங்கினவெல்லாம் வரலாறு பேசிக்கிட்டு இருக்கான். புரியுதானே? அந்த கிழவி ஒண்ணு சொல்லும், எப்பா சாகுறதுக்குள்ள நீ ஒரு தடவை ஜெயிச்சு கப்பு வாங்குறத நான் பார்க்கணும்டான்னு. அது இந்த ஜென்மத்தில் நடக்காத ஆத்தாம்பாங்க. அப்படிதான் இங்க வரலாறுலாம் திருடப்பட்டு போயிட்டு இருக்கு. ஏன்னா உனக்கு சொந்தமான இடத்துல நீ உழவு பண்ணல, இல்ல உனக்கு சொந்தமான இடத்துல நீ வீடு கட்டலைன்னா இன்னைக்கு இருக்கிற நிலைமையில தெரியும். அடுத்த எவனா லைட்டா வந்து உட்காந்து பார்ப்பேன், அப்புறம் லைட்டா அந்த முள்ளுகளை சுத்தம் பண்ணி பார்ப்பேன், எவனை வந்து கேட்கலன்னா அந்த இடத்துல ஏறி உட்காந்துக்கிறான். இதுதான் நடக்கும். இப்படிதான் வரலாறுகள் திருடப்படுது. ஏன்னா உங்களோட வரலாறு நீங்க பேசணும், உங்களுக்கு தெரியல.
அல்லது நீங்க கத்துக்கிறதுக்கு வந்து அது முற்படல் என்றப்ப அடுத்த நாள் அதே வேலையாக தான் செய்யறான். நம்ம வருஷத்துல ஒரு நாள் வாசிப்புக்காக கூட வரலாறு பார்க்கறது இல்லை. அவன் வரலாறை பத்தி பேசுறது மட்டுமே இருபத்தி நாலு மணி நேரம் வேலை, அதுவும் பொய் வரலாறுகளா பேசக்கூடிய வேலையை செய்யறாங்க. இப்ப இங்க பேசி இருக்கக்கூடிய செந்தில் செந்தில் மல்லரா செந்தில் என்னப்பா செந்தில் மல்லரா செந்தில் மல்லர்ன்ற ஒருத்தன் பேசி இருக்கிறான். என்ன சொல்லுகிறான்? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட எப்படி ஆப்பநாடு மறவருக்கு மட்டும்தான் அவர் தலைவர், தொண்டையங்கோட்டை மறவருக்கு கூட அவர் தலைவர் கிடையாது. இன்னொன்னு சொல்ல போனா கமுதி வட்டாரத்தினால ஒரு தலைவர், கமுதியை சுத்தி இருக்கக்கூடிய அந்த ஆப்பநாடு மறவருக்கு மட்டும்தான் அவர் தலைவர் சொல்றாரு. அந்த இழுச்ச பயலுக்கு நான் ஒன்று சொல்ல விரும்புறேன். என்ன சொல்ல வர்றோம்னா, தேவர் ஒருபோதும் ஆப்பநாடு மறவர் சங்கத்தில் உறுப்பினராக கூட இருந்தது கிடையாது. தேசிய தலைவர் அவர்கள் விருப்பப்பட்டு இரு சங்கத்திலே உறுப்பினராக இருந்தார். முடிதிருத்துவோர் சங்கத்தினுடைய தலைவராக இருந்து அவர்களுக்கு வழி நடத்தினார், செயல்படுத்தினார். மேலும் வந்து அரிஜன் மக்களுக்காக போராடக்கூடிய சங்கத்திலே தன்னை தலைவராக இணைத்துக் கொண்டு தன்னுடைய உதவியை, தன்னுடைய பங்களிப்பை அங்கே செய்திருக்கிறார். அப்பேற்பட்டவர் வந்து எப்படி வந்து ஒரு வட்டார தலைவராக இருக்கார்? சரிப்பா, நான் என்ன கேட்கிறேன், பர்மால தேசிய தலைவர் தெய்வீக திருமகனாராகவே ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு கொடுத்த வரவேற்பு தெரியும். உலகம் கடந்து பேசியவர் என்ன சொன்னாங்க? மனிதன் பூரா புறா கூடு போல வீடு கட்டி வாழ்வான் என்று சொன்ன சித்தர் இன்றைக்கு எப்படி பாலை விற்கிறார்களோ அதே போல் ஒரு நாள் தண்ணீரையும் பாட்டில் எடுத்து விற்க வேண்டிய சூழல் வரும். அந்த அளவுக்கு இந்த சமூகம் சீர்கெடும் என்று சொல்லி வரகு வரக்கூடியதை வந்து முன்கூட்டியே கணிச்சு சொல்லக்கூடியவங்க தான் ஞானி. அப்படி முன்கூட்டியே என் தலைவர் கணிச்சு சொல்லியிருக்கிறார். உன் தலைவர் ஏதாவது கணிச்சு கணிச்சு சொல்லியிருக்கிறார்னா அதை யாவது சொல்லு, நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். இப்படி ஒவ்வொருத்தவருக்கும், அதாவது அந்த கொலைப்பழி வந்து ஐயா அவர்கள் மீது சுமத்திய போது நீதிமன்றத்திலே அவருக்கு இருக்கை கொடுக்கப்பட்டது. நீதிபதி வந்து வணங்கினார். வெள்ளரி பழத்தை கூட தன்னுடைய நிகத்தால் கீறி பார்க்க ஆசைப்படாதவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அப்படி அப்படி பெற்ற ஒரு தலைவர் மீது இப்படிப்பட்ட குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கிறது ஏற்கக்கூடியது அல்ல, இருநூறு சதவீதம் அல்ல. இந்த உலகம் அழிந்தாலும் கூட முத்துராமலிங்க தேவர் அவர்கள் அந்த தவறை செய்திருக்க மாட்டார் என்று சொன்னது நீதிமன்றம். அப்படி சொல்லிதான் அந்த வழக்கிலிருந்து அவருக்கு விடுதலை கிடைத்திருக்கிறது. சரி, நாங்க என்ன சொல்றோம், அன்றைக்கு இருந்திருக்கக்கூடிய பேர் இயக்கங்களா இருந்திருக்கிறது, காங்கிரஸ் இருந்திருக்கு, ஃபார்வர்ட் பிளாக் இருந்திருக்கு. என்னுடைய தேசிய தலைவர் இந்த தேசத்தின் மீது பற்று கொண்டு இந்த தேசத்திற்கான விடுதலையை அடித்து பெற வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. யாசகம் பெறுவதல்ல சுதந்திரம், அடித்து பெறுவதே சுதந்திரம். அங்க ஒருத்தர் வழக்க முழக்கம் விட்டார். அது என்னுடைய தலைவனின் காதில் இங்கே ஒலித்து அந்த தூண்டுதலின் பேரில் இங்கிருந்து வங்கத்து சிங்கம் நேதாஜி அவர்களோடு சென்று பல்வேறு பணிகள் ஆற்றிருக்கக்கூடிய வரலாறு. ஐஎன்ஏ வரலாறு வந்து தம்பி இன்னொரு தடவை படிக்கணும். செந்தில் மலர் புக்குக்கு வாங்க, காசு என்ன சொல்லுப்பா, புக்கு வாங்கி அனுப்பிச்சு விடுறேன், அட்ரஸ் சொல்லு, புக்கு வாங்கி அனுப்பிச்சு விடுறேன். ஐயனுடைய வரலாறு நீ ஒரு தடவை மீண்டும் ஒரு முறை படி. அப்படி இந்த தேசத்திற்காக ஆங்கிலேயர் எதிர்த்த சொல்றோம், சுதந்திரத்திற்காக சுதந்திர தாகம் எடுத்து ரத்தம் சிந்தி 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 ரத்தம் சிந்தி ஒரு சமூகம் இருக்கிறது என்று சொன்னால் இந்த முக்குலத்தோர் சமூகத்தை தவிர வேறு எந்த சமூகத்துக்கு வரலாறு இருக்கு? உங்களுக்கு தெரிஞ்ச சுதந்திர போராட்ட வீரர்கள் டக்கு டக்குன்னு ஆளுக்கு ஒரு பேர் சொல்லுங்க.
மருதுபாண்டியர், பூலித்தேவர், வேலுநாச்சியார், அப்புறம் அவ்வளவுதானா
பகுதூர் பகுதூர் வெள்ளைத்தேவர்.
இருக்கார். அப்ப இத்தனை இத்தனை சமூகங்கள் வந்து ஒரு நிமிடத்துல யோசிக்காம நம்மளால சொல்ல முடியுது. இந்த பெருமை தமிழகத்துல வேற எந்த சமூகத்துக்கு அது இருக்குதா? அவன் வந்து கடை வாங்கி வெட்டி இருப்பேன்.